வணக்கம் DANTV நேயர்களே, மீண்டும் படித்ததில் சுவைத்தது பகுதியிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று மனோ சின்னத்துரை என்ற ஒரு எழுத்தாளர், பிரான்ஸ் நாட்டிலே வசிப்பவர், ஈழத்து தமிழர். அவர் எழுதிய கிரவுஞ்சி என்ற கதைகளிலே இருந்து, கதை தொகுதியிலிருந்து இரண்டு கதைகளை பற்றி உங்களோடு உரையாடலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் இவர் மலர் சஞ்சிகையில் ஒரு ஆசிரியராகவும் இங்கே யாழ் மாவட்டத்திலே கல்வி கற்று 80 கால பகுதிகளிலே அவர் புலம்பெயர்ந்து சென்றிருந்தாலும் தமிழ் மீது உள்ள பற்றும் எங்களுடைய தேசத்தின் மீதான பற்றின் பால் பல கதைகளை அவர் எழுதி வருகின்றார், பல ஆக்கங்களை அவர் ஆக்கி வருகின்றார். அண்மையிலே இந்த நூல் அறிமுக விழாவாக இங்கே நடைபெற்றது யாழ் மாவட்டத்திலே. அதில் எனக்கு பிடித்த இரண்டு கதைகளை பற்றி நான் உங்களோடு உரையாடலாம் என்று நினைக்கின்றேன். அதிலே ஒன்று அந்த அந்தகாரம் என்ற ஒரு கதை. அது உண்மையில் எங்களுடைய சமூகத்துக்கு இன்று மிக அவசியமான ஒரு கதையாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இவர் ஒரு சமூக பொறுப்போடு எழுதுகின்ற ஒரு எழுத்தாளர். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டை அவர் புலம்பெயர்ந்து சென்றிருந்தாலும் கூட இந்த நூலுருவு ஊடாக அல்லது அவருடைய எழுத்துக்களின் ஊடாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி செல்லுகின்ற ஒரு பாங்கை அவர் வைத்திருக்கின்றார். இந்த கதை அந்த இடத்திலே முக்கியத்துவம் பெறுகின்றது. இது ஒரு இளைஞனுடைய கதையாக இருக்கின்றது. அவர் காதல் வயப்பட்டு அங்கே காதல் தோல்வியுற்றிருக்கின்ற பொழுது அந்த பெற்றோர் எப்படி அந்த இளைஞனோடு கதைப்பது அல்லது அவருடைய மாற்றங்களை அந்த பெற்றோர் எப்படி அவதானிக்கின்றார்கள், அந்த மாற்றத்தை எப்படி போக்குவது அல்லது என்ன எவ்வாறு அதை அணுகுவது என்பதை பற்றின ஒரு நீண்ட உரையாடல் கணவன் மனைவிக்குள்ளே, அதாவது அந்த இளைஞனுடைய தாய் தந்தைக்கிடையிலே நடைபெறும். இது ஒரு இயல்பான வாழ்க்கை முறை. எங்களுடைய சமுதாயத்திலே பிள்ளைகளோடு நேரடியாக கதைக்க முடியாத ஒரு சூழல் அல்லது அந்த இடைவெளி ஒன்று எப்பொழுதுமே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் இந்த கதை முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு கதையாக இருக்கின்றது. இதிலே முக்கியமாக அவர்கள் அந்த பிள்ளையினுடைய சோர்வு அல்லது அவர்களுடைய இடத்திலே இருக்கின்ற மாற்றங்களை கண்டுகொண்டு அதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி ஆலோசிப்பது அல்லது அவர்களுக்குள்ளே கலந்துரையாடுவது என்பது அது மிக முக்கியமான ஒன்று. எங்களுடைய பல பெற்றோரிடத்திலே அந்த பண்பு மிக குறைவு. நாங்கள் பிள்ளைகளை அவதானிப்பது அல்ல அவருடைய நடத்தை கோலங்களிலே வருகின்ற மாற்றங்களை கண்டு அவர்களை அணுகுவது என்பது மிக குறைவாக இருக்கின்றது. இந்த கதையிலே அவ்வாறான ஒரு இளைஞனுடைய கதையை அவர் எடுத்து அதை மிக அழகாக அவர் அதிலே பதிவிட்டிருக்கின்றார். இந்த கதையிலே அந்த பெற்றோர் எப்படி சஞ்சலப்படுகின்றார்கள், தன்னுடைய பிள்ளையின் காதலை பற்றி எப்படி கதைப்பது அல்லது என்ன செய்வதென்பது தெரியாமல் இருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் அதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பெற்றோராக இல்லை. ஒரு கட்டத்திலே அவர் காதலினால் தோல்வியுற்று மிகவும் சோர்ந்திருக்கின்ற பொழுது அவர்கள் ஆறுதல் சொல்ல முற்படுகின்றார்கள். இருந்தாலும் அவர் திடீரென்று அந்த கசப்பு ஏற்பட்ட காரணத்தினாலே அவர் தன்னுடைய காதலை கைவிட்ட காரணத்தினாலே இந்த காதலியை கொன்றுவிட்டு தானும் ரயிலின் முன்னே பாய்ந்து தற்கொலை செய்கின்ற விதமாகத்தான் இந்த கதை இருக்கின்றது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விடயத்தை நான் இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டும். இந்த தற்கொலையோடு இந்த கதையை அவர் நிறைவு செய்யவில்லை. அது மிக முக்கியம். கதை சொல்கின்றவர்கள் அல்லது கவிதை எழுதுகின்றவர்கள் இந்த தற்கொலையை ஊக்கப்படுத்துவதாக அல்லது தூண்டுவதாக எந்த ஒரு கதையோ அல்லது கவிதையோ இந்த காலகட்டத்திலே எழுதுவதை தவிர்ப்பது நல்லது. எங்களுடைய சமூகத்திலே நடைபெறுகின்ற பல்வேறு தற்கொலைகளை அது தூண்டுவதாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த ஒரு தவறான ஒரு கருத்து எங்களுடைய சமூகத்துக்குள்ளே இருக்கின்றது. காதலித்தவர்கள் தற்கொலை செய்வது அல்லது தம்மை தாம் மாய்த்து கொள்வது அல்லது கொலை செய்து கொள்வது என்பது ஒரு உண்மையான காதல் அல்லது அவர்கள் தூய்மையானவர்கள் என்ற ஒரு வாதம் முகநூல்களிலும் ஏனைய இடங்களிலும் விவாதிக்கப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் அண்மைக்கால பத்திரிகையிலும் சரி அல்லது கதைகளிலும் சொல்லி அது ஒரு தவறான முடிவை எடுத்து இறந்து விட்டார் என்ற சொற்பதம்தான் பாவிக்கப்படுகின்றது. அதற்கு காரணம் தற்கொலை எண்ணம் மற்றவர்களிடத்திலே தூண்டப்படக்கூடாது என்பதற்காக. எனவே அந்த அடிப்படையிலே அவர் அந்த கதையை நகர்த்தி செல்கின்ற பொழுது அங்கே தன்னை ஏமாற்றிய பெண்ணை கொலை செய்துவிட்டு அவர் ரயில் தண்டவாளத்திலே பாய்ந்து இறந்து விடுகின்றார். எனவே அந்த இடத்திலே அவர் பின்பு அந்த குடும்பத்துக்கு என்ன நடைபெறுகின்றது, எப்படி அவர்கள் அவமானப்படுகின்றார்கள், அவர்கள் ஒரு கொலையாளியினுடைய பெற்றோராக தாங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு விட்டோம் அந்த சமூகத்திலே என்ற ஒரு அவமானத்தோடு இருப்பதை, அல்லது போலீஸ் வந்து அவருடைய உடலை கொடுப்பதற்கு நீண்ட நாட்கள் எடுக்கின்றது, அங்கே அவருடைய இறுதிச் சடங்கு நடைபெறுகின்ற பொழுது கூட அயலவர்கள் பலர் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொண்ட அயலவர்கள் கூட ஒரு ஏளனமாக அல்லது அவர்களை எள்ளி நகையாடுகின்ற அல்லது அவர்களை ஒரு பாவிகளாக பார்க்கின்ற ஒரு சூழலை அவர் வர்ணித்திருப்பது மிக முக்கியமான இடம். ஏனென்றால் தற்கொலை என்பது தீர்வல்ல. அதன் பின்பு அந்த குடும்பத்துக்கு நடைபெறுகின்ற விடயங்களை மிக அழகாக அவர் அதிலே வலியுறுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றோம். அதிலே அவருடைய தங்கை அவர் பாடசாலைக்கு போக மாட்டேன் என்று அடம்பிடிப்பதும், அதை அந்த பெண்ணை அந்த தங்கச்சியை வந்து அவருடைய தந்தையார் சமாதானப்படுத்தி பாடசாலைக்கு அனுப்புவதிலே அவர் மீண்டும் மீண்டும் தோல்வி காண்கின்ற ஒரு தந்தையாக இருப்பதாக அந்த கதையை முடிக்கின்றார். எனவே இது அந்த தற்கொலைக்கு அப்பால் அந்த குடும்பத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன, தற்கொலை என்பது தீர்வல்ல, அது இன்னொரு கட்டத்துக்கு அந்த பிரச்சனையை நகர்த்தி சென்று அவருடைய குடும்பத்தின் மீது பெரிய ஒரு பழியை சுமத்தி விட்டு செல்லுகின்ற ஒரு காரியமாகத்தான் இருக்கின்றது என்பதை மிக அழகாக அவர் அந்த கதையிலே வலியுறுத்தி இருக்கின்றார். எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு இது ஒரு பாடமாக இந்த கதை அமையும் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் அந்த கதை ஒரு சிறப்பான கதையாக நான் இந்த நூலுக்குள்ளே நான் பார்த்தேன். அதே போன்ற இன்னொரு கதை, அது எங்களுடைய கலாச்சாரத்திற்கு பொருத்தம் இல்லாவிட்டாலும் அதில் இருக்கின்ற அந்த உணர்வுகள் அல்லது அதில் இருக்கின்ற அந்த கதையை நாங்கள் உண்மையில் பார்க்க வேண்டும். அம்மாவின் காதலன் என்ற ஒரு கதை. அவர் இங்கிருந்து புலம்பெயர்ந்து செல்கின்றார் தாயொருவர். அங்கே பழைய பாடசாலை மாணவர்களை சந்திக்கின்ற ஒரு ஒன்று கூடல் நடைபெறுகின்ற பொழுது மகளினுடைய வற்புறுத்தலின் பேரில் தாயாரும் அந்த பழைய மாணவர் சங்க நிகழ்வொன்றுக்கு செல்கின்றார். அங்கே அவருடைய பழைய நண்பர் ஒருவரின் நட்பு கிடைத்து அவர் அடிக்கடி வீட்டுக்கு வருகின்ற சூழ்நிலையிலே அவர்கள் பேரப்பிள்ளையை கண்ட ஒரு தாய் அம்மா. அப்போ அவருடைய அந்த நட்பு அந்த இளைய தம்பதியினர்கள் அவருடைய மூத்த மகளுக்கும் கணவனுக்கும் இப்படியான ஒரு சங்கடத்தை கொடுக்கின்றது, அவர்கள் எப்படி அதை முகாமைத்துவம் செய்கின்றார்கள் என்பதை சொல்லுகின்ற ஒரு கதையாக இது இருக்கின்றது. அது எங்களுடைய கலாச்சாரத்துக்கு இது பொருந்தாவிட்டாலும் மேலத்திய கலாச்சாரத்திலே அது பொதுவாக இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அது ஒரு தமிழ் சமூகத்துக்குள்ளே அந்த கதையை நகர்த்துகின்ற பொழுது அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கின்ற இந்த அக உரையாடல் என்று சொல்வோம் நாங்கள், எங்களுக்குள்ளே நாங்கள் கதைத்துக் கொள்வது, எங்களுக்குள்ளே நாங்கள் கேள்வி கேட்டுக்கொள்கின்ற தன்மை அந்த மகள் மூத்த மகளிடத்திலே இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தன்னைத்தான் தெளிவுபடுத்திக் கொள்வதற்கான ஒரு உத்தியாக அது இருக்கும். தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொள்வது சரியா பிழையா என்பது. இன்னொரு வகையிலே எழுத்தாளர் அதை ஒரு உத்தியாக பயன்படுத்துகின்றார். ஏனென்றால் தன்னை அந்த இவ்வாறான சமூக பிறழ்வோடு இருக்கின்ற அல்லது எங்களுடைய சமூகத்தில் இருந்து சற்று விலகுகின்ற கதைகளை, ஆனால் அது யதார்த்தமான ஒரு கதை, அதை எழுதுகின்ற பொழுது வாசகரிடத்திலே சில முடிவுகளை விட்டு செல்லுகின்ற ஒரு உத்தியை பெரும்பாலான எழுத்தாளர்கள் கையாளுகின்றார்கள். இந்த அகவுரையாடல், அந்த கேள்வி என்பது வாசகனை நோக்கித்தான் இங்கே வீசப்படுகின்றது. இது சரியா, இது பிள்ளையா, இந்த வயதில் இந்த இப்படியான ஒரு நட்பு தேவையா என்பதை வாசகரிடத்திலே விட்டு செல்லுகின்ற ஒரு தன்மையை இந்த எழுத்தாளர் சின்னராசா அவர்கள் இங்கே கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவருடைய எழுத்துக்களில் மிகவும் நுண்ணியமான அந்த உணர்வுகள், அந்த பந்தங்கள் அங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே முக்கியமான ஒரு இடத்திலே அவருடைய கணவர் வெளியே வெளிக்கிடுகின்ற பொழுது அங்கே அந்த தாயினுடைய நண்பர் உள்ளே வருகின்றார். அப்ப அவர் இறுக்கமாக கதவை தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு வேறு வெளியிலே போவோம் என்று கூறிவிட்டு இறுக்கமாக அந்த கதவை அடித்து சாத்துவார். அப்ப அந்த மூத்த மகளுக்கு அது கவலையா இருக்கும், அம்மா சில சமயங்களில் இதனால் புண்பட்டு விடுவாரோ என்பதற்காக அவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், மீண்டும் அந்த கதவை மெதுவாக திறந்து அங்கே வெளியிலே காற்று வீசுகின்றது, அதனால் கதவு அடிக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு கருத்தை சொல்லி மீண்டும் அந்த கதையை மெதுவாக சாத்துகின்ற பொழுது தாயின் புன்னகையை பார்த்து அவர் மெதுவாக ஒரு மகிழ்வோடு வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வை அவர் அதிலே பதிவு செய்திருப்பார். இது உண்மையிலே மிக அருமையான ஒரு இடம். ஏனென்றால் ஒரு தாயாக இருந்தாலும் அவர் மகள், எனவே அந்த கணவனுக்கும் தன்னுடைய தாய்க்கும் இடையிலான அந்த பாச போராட்டம், அது எப்படி செல்வது, எப்படி எடுத்துக்கொள்வது என்பதிலே ஏற்பட்ட அந்த அவர்களுக்குள் இருந்த அந்த மனப்போராட்டத்தை மிக அழகாக அவர் அதிலே காட்சிப்படுத்தி இருக்கின்றார். அதே நேரத்தில் தன்னால் தான் அந்த அம்மா பழைய மாணவர்களை சந்தித்தார், அதனாலே தான் இந்த நட்பு ஏற்பட்டது என்ற ஒரு குற்ற உணர்வும் உள்ளுக்குள்ளே இருந்தது. ஏனைய சகோதரர்களுக்கு இந்த செய்தியை எப்படி சொல்வது, அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் அந்த மூத்த மகள் ஒரு பொறுப்புணர்வோடு சிந்திக்கின்ற ஒரு தன்மையை இந்த கதையிலே அவர் எடுத்து இயம்பியிருப்பார். அது உண்மையில் எங்களுடைய பிரதேசத்திலே இவ்வாறான கதைகள் இயல்பாக இல்லை, ஆனால் வெளிநாடுகளிலே இருக்கின்றது. இருந்தாலும் அதை ரசிக்கக்கூடிய வகையிலும் ஒரு மிக புனிதமான முறையிலே அந்த பிள்ளைகள் அதை எப்படி கையாளுகின்றார்கள் என்பதையும் அவர் அழகாக அதிலே எடுத்து இயம்பியிருப்பார். இறுதியாக அவர்கள் அந்த வீட்டை, நாங்கள் புதிய வீடு பார்க்க போகின்றோம், ஆனால் உங்களுடைய வீட்டுக்கு அண்மையில் தான் இருக்க போகின்றோம், உங்களுடைய சுதந்திரத்தில் நாங்கள் தலையிடவில்லை என்ற கருத்தை சொல்லுகின்ற பொழுது இந்த தாயுள்ளம் கரைந்து கண்ணீராக வருகின்ற பொழுது அந்த கதையை நிறைவு செய்திருப்பார். அது ஒரு விதமான தாக்கத்தை எங்களுக்குள்ளே ஏற்படுத்தி செல்லுகின்றது. தனிமையில் இருக்கின்ற, அதுவும் அது ஒரு நீண்ட காலம் விதவையாக இருந்து, இளம் விதவையாக இருந்து இவர்களை வளர்த்து ஆளாக்கி தன்னோடு படித்த ஒரு மாணவனுடைய நட்பு, தன்னோடு படித்த ஒரு வயதானவருடைய நட்பை இப்பொழுது அந்த சமூகம் எப்படி பார்க்கிறது, இந்த குடும்பம் எப்படி பார்க்கின்றது, இந்த உறவு தேவைதானா அல்ல இந்த நட்பு தேவைதானா என்பதை மிக அழகாக அந்த இடத்திலே அவர் கூறி சென்றிருப்பார். அது மீள மீள பரிசீலிக்க வேண்டிய, ஒவ்வொரு வாசகனும் பரிசீலிக்க வேண்டிய ஒரு விடயமாகத்தான் அவர் அந்த கதையை நகர்த்தியிருப்பார். அப்போ இந்த இரண்டு கதைகளும் எனக்கு இந்த நூலிலே மிக சிறப்பான கதைகளாக நான் பார்க்கின்றேன். மிக ஆழமான கதைகள், மிக ஆழமாக அவர் அதை சித்தரித்திருக்கின்றார். தன்னுடைய கதை சொல்லல் அனுபவத்தை அவர் முழுமையாக இதிலே காண்பித்திருக்கின்றார். இதிலே அவர் மிக இலகுவான தமிழை எங்களுடைய பிரதேசத்திலே சாதாரணமாக நாங்கள் பாவனையில் உட்படுத்துகின்ற சொற்களைத்தான் அவர்களே பயன்படுத்தியிருக்கின்றார். எனவே அதுவும் ஒரு மிகச்சிறப்பான விடயமாக இந்த நூலிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த குடும்ப உறவினர்கள் அவர்களுக்குள்ளே இருக்கிற உணர்வுகளினுடைய தகிப்பு தன்மைகளை மிக சிறப்பாக அவர் எல்லா கதைகளிலுமே, இது மட்டுமல்ல இதிலே வருகின்ற பல கதைகளிலே அவர் இதனை தொட்டு சென்றிருக்கின்றார். அதே போல் இதிலே இரண்டு கதைகள் எலியை பற்றி, எலி குஞ்சுகளை பற்றிய கதை, வழமையாக எங்களுடைய நீதி கதைகள் விலங்குகளோடு தொடர்புபட்டதாக இருக்கும். அதே போல இரண்டு கதைகளையும் அவர் எழுதியிருக்கின்றார். எனவே அவர் சிறந்த கதையை அங்கே மனோ சின்னத்துரை அவர்கள் இதிலே எழுதியிருக்கின்றார். பிரான்சிலிருந்து கிரவுஞ்சி என்ற இந்த நூலோடு நான் உங்களை சந்தித்ததற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் ஒரு நூலோடு சந்திப்போம். நன்றி.